அன்னையின் வணக்க மாத சிந்தனையில் இன்று நாம் சிந்திக்க இருப்பது சிலுவையின் பாதையில் அன்னை மரியா. சிலுவையின் பாதையில் அன்னை மரியா இயேசுவை ஊக்கப்படுத்திய மரியாளாக நாம் இன்று பார்க்கலாம். 12 வயதில் காணாமல் போன இயேசு பாஸ்கா திருவிழாவிற்காக வந்து காணாமல் போன இயேசுவிற்கு அப்புறம் திருவிவிலியத்தில் இயேசுவினுடைய பணிக்காலம் கானாவூர் திருமணம் ஏறத்தாழ 30 வயதில் நடக்கிறது. அதன் பிறகு 3 ஆண்டு காலம் பணிக்காலம் முடித்து பெத்தானியாவிலிருந்து அதே பாஸ்கா விழாவை கொண்டாடுவதற்காக எருசலேம் வரும் பொழுது அரசராக வரவேற்று ஒலிவ மர கிளைகளை ஆர்ப்பரித்து ஓசன்னா கீதம் பாடி வரவேற்ற அந்த இயேசு இதோ இன்று சிலுவை சுமந்து கொண்டு வருகிறார். அந்த சிலுவையின் பாதையில் அன்னை மரியா எவ்விதம் துன்புற்றிருப்பார்? ஏறத்தாழ 2 நாட்களாக யூதர்களுடைய சங்கத்தில் சதித்திட்டம் தீட்டப்பட்டு முதல் நாள் அவர் காட்டி கொடுக்கப்பட்டு அங்கும் இங்குமாக அலைக்கழிக்கப்பட்டு ஒரு நாள் முழுவதும் வேதனைப்பட்டு பிலாத்துவின் தீர்ப்பினால் மரண தண்டனைக்கு உள்ளாகி இதோ இப்பொழுது சிலுவை சுமந்து கொண்டு வருகிறார். இந்த சிலுவை சுமந்து கொண்டு வரும் பொழுது ஆரம்பத்தில் வேடிக்கை பார்த்த கூட்டம், அவரை கொல்லுங்கள் என்று ஆர்ப்பரித்த கூட்டம், எங்கே போனார்கள் சீடர்கள்? அன்னை மரியா அங்கும் இங்குமாக அலைந்திருப்பார். தன் மகன் சிலுவையில் சுமந்து வரும் பொழுது நாம் சிலுவையின் பாதையில் அன்னை மரியா தன் மகனை சந்தித்த நிகழ்வை எப்பொழுதும் தியானிக்கிறோம். சிலுவை பாதையில் 4ஆம் நிலையாக அன்னை மரியா இயேசுவை சந்தித்ததை தியானிக்கிறோம். ஒரு தாய், மனித சாதாரண தாய், தன் பிள்ளை துன்பப்படுவதை எந்த தாயாலும் பொறுத்து கொள்ள இயலாது. தன் பிள்ளை எவ்வளவு மோசமான பிள்ளையாக இருந்தாலும் அந்த பிள்ளை உயர்ந்த பிள்ளை என்றுதான் ஒரு தாய் எப்பொழுதும் நினைப்பார். தமிழக பழமொழியிலாக காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்று உண்டு. ஆனால் அவர் பெற்றதோ தேவ பிள்ளை, கடவுளின் மகன், மெசையா. இந்த 3 வருட பணிக்காலத்தில் அவர் செய்த புதுமைகள் எத்தனை, கூடிய கூட்டங்கள் எத்தனை! அவரை சுற்றி எப்பொழுதும் ஒரு கூட்டம், மக்கள் கூட்டம், நோயாளர்கள் கூட்டம், சீடர்களின் கூட்டம் என்று அவரை சந்திக்க கூட இயலாத ஒரு குழுவாகவே வளர்ந்தவர், வாழ்ந்தவர் இப்பொழுது தன்னந்தனியாக சிலுவை சுமந்து கொண்டு போகிறார். கூடிய கூட்டங்கள் எங்கே? அவர் குணமாக்கிய அந்த குணம் பெற்றவர்கள் எங்கே?
ஆண்டவரே போதகரே என்று சொன்ன சீடர்கள் எங்கே? யாரும் இல்லை. எல்லோரும் சிதறி போய்விட்டார்கள். இப்பொழுது அவரை சுற்றியிருக்கும் கூட்டம் அவரை ஏளனப்படுத்தும் ஒரு கூட்டம், அவரை கொலை செய்ய திட்டம் தீட்டிய அதற்காகவே அழைத்து செல்கிற கூட்டம். அந்த கூட்டத்திலும் அன்னை மரியாள் இயேசுவோடு நடக்கிறார். இயேசு சிலுவையை சுமந்து போகிறார். ஆனால் அவர் பட்ட அந்த வேதனையையும் அந்த சிலுவையையும் தன் இதயத்திலே சுமந்து கொண்டு அன்னை மரியாள் இயேசுவோடு உடன் நடக்கிறார். இயேசுவை அதன் மூலம் அவர் பலப்படுத்துகிறார். இயேசுவிற்கு துணையாக அவரோடு நடந்த இணை மீட்பராகிய அன்னை மரியாள் நம் அனைவரையும் இன்று நம்முடைய துன்பங்களிலும் நம்மை இறைவனை நோக்கி வழிநடத்த, இறைவனை எண்ணி செயலாற்ற நம்மை அழைக்கிறார். அன்னையின் வணக்க மாதத்தில் ஒவ்வொரு சிந்தனைகளிலும் நாம் யோசித்து சிந்தித்து அதை தியானித்து வருகிற பொழுது இன்றைய நாளில் சிலுவையின் பாதையில் அன்னை மரியா எப்படி தன் மகனோடு உடன் நடந்தார், எத்தனை வேதனைகளை சுமந்து கொண்டு சென்றிருப்பார். இதோ எசையா இறைவாக்கினர் சொல்வது போல மனித உருவின் சாயலே இல்லாத அளவுக்கு அந்த வேதனைகளை சுமந்து கொண்டு போகிறவரோடு உடன் நடக்கிறார் அன்னை மரியா. கூடிய கூட்டங்கள், வாழ்த்தொழிகள் எதுவும் இல்லை. இப்பொழுது கொல்லுங்கள், அடியுங்கள், கேவலப்படுத்தும் அந்த ஒரு மாபெரும் கூட்டத்தில் அவரும் அவர் மகனும் மட்டுமே நடக்கிறார்கள் இந்த மனுக்குலத்தின் மீட்பிற்காக. அன்னை மனுக்குலத்தின் மீட்பிற்காக இயேசுபட்ட இந்த சிலுவையின் துன்பங்களை விட அவர் வாழ்ந்த காலம் முழுவதும் மிக பெரும் துன்பங்களையும் இன்னல்களையும் சந்தித்து கொண்டே வந்தார். மனித குலத்தின் மீட்பிற்காக அனைத்தையும் தாங்கிக் கொண்டார். ஆகவே இன்று அன்னையை பற்றி சிந்திக்கும் பொழுது அன்னை சிலுவையின் பாதையில் எவ்விதம் இயேசுவை ஊக்கப்படுத்தி அவரை திடப்படுத்தி அந்த சிலுவையின் பாதையில் வழிநடத்தி சென்றார் என்பதை தியானிப்போம். அன்னை பட்ட அந்த துயரங்களையும் இன்னல்களையும் அவர் பட்ட வேதனைகளையும் நாமும் மனதில் உள்வாங்கி இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ அன்னையின் வரம் வேண்டி அன்னையின் துணையோடு அவர் கரம் பற்றி இயேசுவின் வழியில் நடப்போம்.